Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்ட்ரி தான். இந்தியன் ஹிஸ்ட்ரியில் நேற்று நம்ம பார்த்தது வந்து டெல்லி சுல்தான்களுடைய இன்ட்ரடக்ஷன் ப்ளஸ் குத்புதீன் ஐபக் சம்மந்தமான கேள்விகள் தான். சரியா? இப்போ அடுத்து பார்க்க போகிற ஷார்ட் நோட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வரக்கூடிய இல்துமிஷ் அப்புறம் அவருடைய மகளான ரஷ்யா பேகம் இவங்க ரெண்டு பேரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இல்துமிஷ் பற்றி பார்க்கலாம். இல்துமிஷ் வந்து எப்போ இருந்து எப்போ வரைக்கும் ஆட்சி செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1210லேருந்து 1236. சரிங்களா? ஃபஸ்ட்டு 1206 டு 1210 வரைக்கும் ஐபக் ஆட்சியில் இருந்திருப்பார். 1210 வந்து அவர் போலோ விளையாட்டில் இறந்ததுக்கப்புறமா அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாருங்கள். 1210லேருந்து 1236 வரைக்கும் இல்துமிஷ் ஆட்சியில் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிமையின் அடிமை. இந்த பேர் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக்குடைய அடிமை. சரிங்களா? குத்புதீன் ஐபக்கே அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர். ஸோ குத்புதீன் ஐபக்கே ஒரு அடிமை அப்படிங்கும்போது அவங்களுடைய அடிமையாக இருக்கிறதுனால இவங்களுக்கு என்ன பேர் அப்படின்னா அடிமையின் அடிமை. சரியா? அடிமையின் அடிமை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்கலாம், இல்துமிஷ். இவங்க எந்த மரபை சேர்ந்தவங்க அப்படின்னா இல்பாரி மரபை சேர்ந்தவங்க. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பண்டகன் அப்படின்னு சொல்லப்படுற மேல்தட்டு அடிமைகளை வந்து இராணுவ தளபதிகளாகவும் ஆளுநர்களாகவும் நியமனம் செய்திருப்பாங்க. அதனால தான் கீவேர்ட்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். இல்பாரி மரபை சேர்ந்தவர் பண்டகன் அப்படிங்கிற மேல்தட்டு அடிமைகளை இராணுவ தளபதிகளாகவும் ஆளுநர்களாகவும் நியமனம் செய்திருப்பார். யார் பார்த்தீங்கன்னா இல்துமிஷ். அடுத்தது குதுப் மினாரை கட்ட தொடங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா குத்புதீன் ஐபக். அதை கட்டி முடித்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இல்துமிஷ் சொல்லணும். அந்த குத்புதீன் ஐபக் வந்து தொடங்கிய குதுப் மினாரை இல்துமிஷ் கட்டி முடிக்கும் போது அதோடைய உயரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 243 அடி. இதை கட்டி முடித்ததின் காரணமாக இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் வந்திருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவிமாட கட்டிடக்கலையின் தந்தை. ஸோ கேட்பாங்க, குத்புதீன் ஐபக் குதுப் மினாரை கட்ட தொடங்கினார், கட்டி முடித்தவர் யாருன்னு கேட்பாங்க, இல்துமிஷ். எத்தனை அடி உயரம் அப்படின்னா 243. குவிமாட கட்டிடக்கலையின் தந்தைன்னு அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டாலும் இல்துமிஷ். இந்தியாவில் அரேபிய நாணயங்களை அறிமுகம் செய்தவர் யாருன்னு கேட்பாங்க. இதுவுமே ஆல்ரெடி கொஷினில் கேட்டது தான். இந்தியாவில் அரேபிய நாணயங்களை அறிமுகம் செய்தவர் வந்து இல்துமிஷ். வெள்ளியில் அறிமுகம் செய்த நாணயம் டங்கான்னு சொல்லுவோம். வெள்ளி நாணயங்கள் இவர் அறிமுகப்படுத்திய ரெண்டு வகையான நாணயங்கள் பாருங்க, வெள்ளி ஒன்று, செம்பு ஒன்று. வெள்ளி நாணயங்கள் என்னென்னு அழைக்கப்படுதுன்னா டங்கான்னு சொல்லி அழைக்கப்பட்டது. செம்பு நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஜிடால் என்று அழைக்கப்பட்டது. இதோடைய வெயிட் எவ்வளோ? வெள்ளி நாணயங்களுடைய வெயிட்டுன்னு பார்த்தோம்னா 175 கிராம். அதில் என்ன முறையிலான எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்ததுன்னா அரேபிய எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டிருந்தது. ஸோ அரேபிய நாணயங்கள் அப்படிங்கிறதுனால அரேபிய எழுத்துக்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவில் அரேபிய நாணயம் அறிமுகப்படுத்தியவர் இல்துமிஷ். வெள்ளி நாணயங்கள் டங்கா 175 கிராம், அரேபிய எழுத்து. செம்பு நாணயங்கள் ஜிடால். இவர் வந்து முக்கியமாக நாற்பதின்மர் குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுவை வந்து உருவாக்கியிருப்பார். இந்த நாற்பதின்மர் குழு அப்படிங்கிறது 40 உயர்குடியின மக்கள் கொண்ட குழு தான். இந்த உறுப்பினர்களுக்கு பேர் வந்து என்னன்னா சாகல் கான்கள். சரிங்களா? நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் யாருன்னு கேட்பாங்க. அதில் எத்தனை பேர் இருந்தாங்க? 40 பேர். அந்த உறுப்பினர்களுக்கு பேர் என்ன? சகல் கான்கள். இப்படி கூட கேட்கலாம், சகல் கான்கள் அப்படிங்கிற உறுப்பினர் கொண்ட குழுவுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்கலாம். சகல் கான்கள் அப்படிங்கிறது எந்த குழுவுடைய உறுப்பினர்னா நாற்பதின்மர் குழுவுடைய உறுப்பினர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கவாரிசம் அப்படிங்கிற பகுதியை ஆட்சி செய்த மன்னர் யாருன்னா ஜலாலுதீன் மங்கபர்னி. சரிங்களா?
ஜலாலுதீன் மங்கபர்னி வந்து ஒரு டைம் வந்து இவங்க கிட்ட ஹெல்ப் கேட்பாங்க இல்துமிஷ் கிட்ட. அப்போ வந்து உதவி செய்ய மறுப்பார். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா தெமுஜின் அப்படிங்கிற செங்கிஸ்கான் தான் ஜலாலுதீன் மங்கபர்னி மேலே போர் தொடுக்கும்போது ஹெல்ப் கேட்பாங்க. அப்படி ஒரு வேளை போர் தொடுக்கும்போது ஹெல்ப் உதவி செய்திருந்தாங்கன்னா இந்த தெமுஜின் அப்படிங்கிற செங்கிஸ்கான் என்ன பண்ணியிருப்பாங்க, டெல்லியை வந்து கைப்பற்றி இருப்பாங்க. சரியா? அவ்வளோ வந்து இவர் வந்து மிகவும் வந்து வீரராக இருந்தாங்க. ஸோ இந்த கவாரிசம் மன்னர் ஜலாலுதீன் மங்கபர்னிக்கு உதவ மறுத்தார். இப்படி கேட்பாங்க, இல்துமிஷ் வந்து எந்த மன்னருக்கு உதவி செய்ய மறுத்தார் அப்படின்னா ஜலாலுதீன் மங்கபர்னி. அவர் எந்த பகுதியை ஆட்சி செய்தார்? கவாரிசம் பகுதி. இதையும் இப்படி பிரித்து கேட்பாங்க, கவாரிசம் பகுதியை ஆட்சி செய்த மன்னர் யார் அப்படின்னா ஜலாலுதீன் மங்கபர்னி. இந்த தெமுஜின் என்ற செங்கிஸ்கான் படையெடுப்பிலிருந்து டெல்லியை பாதுகாக்கிறதுக்காக தான் இவர் என்ன பண்ணியிருப்பார்னா உதவி செய்ய மறுத்திருப்பார் இல்துமிஷ். சரியா? இப்போ 1229 பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய காலிஃபா கிட்ட அனுமதி வாங்கி தான் ஃபஸ்ட்டு 1229 இஸ்லாமிய கலிஃபா கிட்ட ஒரு அனுமதி பத்திரம் வாங்கி, அதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மன்சூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அனுமதி பத்திரம் வாங்கி இஸ்லாமிய முறைப்படி அரசரான ஒரே அரசர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இல்துமிஷ் தான். சரிங்களா? 1229 இஸ்லாமிய கலிஃபாவிடமிருந்து அனுமதி வாங்கி இஸ்லாமிய முறைப்படி அரசரானவர். ஆட்சி பகுதிகளை வந்து இவர் என்ன பண்ணியிருப்பார்னா இக்தாக்களாக பிரித்து மக்களுக்கு வழங்கியிருப்பாங்க. சரியா? இக்தாக்களாக. அந்த இக்தாக்களை வந்து நிர்வகிக்கிறவங்களுக்கு என்ன பேர் அப்படின்னா இக்தாதார் அல்லது முக்தின்னு பேர். இக்தாதார் அல்லது முக்தி அப்படிங்கிறது யாருன்னா இக்தாக்களை வந்து நிர்வகிக்கிறவங்க. ஆதரித்த புலவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இல்துமிஷால் ஆதரிக்கப்பட்ட புலவர் மினகஜ் உல் சிராஜ். சரிங்களா? இதே மாதிரி குத்புதீன் ஐபாக்கால் ஆதரிக்கப்பட்ட புலவர் வந்து நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். சடனாக உங்களுக்கு இந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் ஞாபகம் வந்தால் கமெண்ட்ல வந்து உடனே கமெண்ட் பண்ணுங்கள். ஆதரித்த புலவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மினகஜ் உல் சிராஜ். இல்துமிஷுடைய மகன் வந்து ருக்குதீன் ஃபெரோஷ். சரிங்களா? அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா இறந்து போயிருப்பார். ஸோ அதனால மகள் ரஷ்யா பேகத்தை டெல்லியோடைய சுல்தானாக மாற்றிருப்பாங்க இவர். சரியா? அடுத்து பாருங்க, ரஷ்யா பேகம் தான் பார்த்தீங்கன்னா டெல்லியை ஆண்ட ஒரே பெண் சுல்தான். இது வந்து ஒரு சிறப்பு. சரியா? இந்த கொஷின் அடிக்கடி கேட்ட கொஷின். ரஷ்யா பேகம் தான் பார்த்தீங்கன்னா டெல்லியை ஆட்சி செய்த ஒரே பெண் சுல்தான். குதிரைப்படை தலைவராக வந்து அமீரி அகூர் அப்படிங்கிற பதவி இருக்கும். சரிங்களா? குதிரைப்படை தலைவர் அப்படிங்கிற பதவி பேர் என்ன? அமீரி அகூர். அந்த பதவியில் ரஷ்யா பேகம் யாரை நியமனம் செய்தார் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. அபிசீனிய நாட்டு அடிமையான ஜலாலுதீன் யாகூத் அப்படிங்கிறவங்க. அவங்க எந்த நாட்டு அடிமை அப்படின்னா அபிசீனிய நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட அடிமை. அவங்களுடைய பேரு ஜலாலுதீன் யாகூத். பதிண்ட ஆளுநர் அல்துன்யாவிடம் தோற்று பின் திருமணம் செய்து கொண்டார். இவங்க ரஷ்யா பேகம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பதிண்டாவுடைய ஆளுநராக இருந்து அல்துன்யா கிட்ட போரிட்டு தோற்று போய் பின்னர் அவரையே திருமணமும் செய்திருப்பாங்க. ரஷ்யா பேகம் யாரை திருமணம் செய்தார் அப்படின்னா பதிண்டா ஆளுநர் அல்துன்யா. இருவருமே கொலை செய்யப்படுறாங்க. யாரால் அப்படின்னா துருக்கிய உயர்குடியினரால். சரியா? துருக்கிய உயர்குடியினரால் இருவரும் கொலை செய்யப்படுறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அபிசீனிய நாட்டு அடிமை ஜலாலுதீன் யாகூத்தை வந்து குதிரைப்படை தலைவராக நியமனம் செய்தது, இந்த அல்துனியாவை திருமணம் செய்தது, இது எல்லாமே வந்து இந்த துருக்கிய உயர்குடியினருக்கு பிடிக்காததுனால இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இருவரையுமே வந்து கொலை செய்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோடதுல இன்னும் ஒரு பாயிண்ட் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மொராக்கோ நாட்டு பயணியான இபன் பதுதா இவங்களை பற்றி ரஷ்யா பேகத்தை பற்றி ஒரு லைன் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, குதிரை மீது அமர்ந்து கையில் வில்லம்போட போர் புரியிறாங்க ஒரு ஆண் மாதிரி அப்படிங்கிற மாதிரி சென்டென்ஸ் வந்து இவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. மொராக்கோ நாட்டு பயணியான இபன் பதுதா ரஷ்யா பேகத்தை பார்த்து குதிரை மீது அமர்ந்து கையில் வில்லம்பை ஏந்தி ஆண் வேடம் தரித்து போரிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லைன் சொல்லியிருப்பாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க, யார் சொன்னது அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பால்பன் பற்றி பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுடைய லிங்க்கை வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.